வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா Ayodhya ராமர் கோவில் விழாவுக்கு செல்லாத கிரிக்கெட் வீரர்கள் வெளியான அதிர்ச்சி காரணம். அதாவது Ayodhya ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி விழாவானது இன்றைய தினம் காலை முதல் நடைபெற்று வருகிறது. இதில் நாடு முழுவதும் இருந்து பல அரசியல் கட்சி தலைவர்கள், சினிமா நட்சத்திரங்கள், கிரிக்கெட் வீரர்களுக்கு அழைப்புகளும் வழங்கப்பட்டது. பல சினிமா நட்சத்திரங்கள் Ayodhyaக்கு ஏற்கனவே புறப்பட்டு சென்று அங்கு தங்கி கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் தமிழகத்தில் இருந்த நடிகர்கள் ரஜினிகாந்த், தனுஷ் உள்ளிட்ட திரைப்பட நடிகர்களும் பங்கேற்றார்கள். இந்த நிலையில்தான் இந்திய அணியின் கேப்டன் Rohit Sharma, Virat Kohli உள்ளிட்ட கிரிக்கெட் நட்சத்திரங்களுக்கு ராமர் கோவில் திறப்பு விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுவிக்கப்பட்டது. இதனால் கிரிக்கெட் வீரர்கள் செல்வார்களா என்று எதிர்பார்த்து இருந்த இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டியானது வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்குகிறது. இதனால் ஓய்வு நாள் என்பதால் கிரிக்கெட் வீரர்கள் ராமர் கோவில் நிகழ்ச்சிக்கு செல்வார்கள் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்திய அணியின் கேப்டன் Rohit Sharma, Virat Kohli ஆகியோர் தற்போது ஹைதராபாத்துக்கு சென்று இருக்கிறார்கள். முதல் டெஸ்ட் போட்டி வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்க உள்ள நிலையில் அதற்கு தயாராகும் விதமாக கிரிக்கெட் வீரர்கள் தற்போது பயிற்சியை தொடங்குகிறார்கள். இதனால் இன்றைக்கு தினம் Ayodhyaயில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கோலி, Rohit Sharma, டிராவிட் உள்ளிட்ட பிரபலங்கள் பங்கேற்க மாட்டார்கள் என்று ஏற்கனவே தெரிய வந்தது. அதே போல அவர்களும் பங்கேற்கவில்லை. கிரிக்கெட் வீரர்களின் இந்த முடிவு ரசிகர்களை நெகிழ்ச்சியடைய செய்துள்ளது. நாட்டில் ஒரு சிலர் மட்டுமே கிடைக்கும் இந்த வாய்ப்பை கைவிட்டு செய்யும் தொழிலே தெய்வம் என்று கிரிக்கெட்டுக்கே முக்கியம் என்று Virat Kohli, Rohit Sharma ஆகியோர் பயிற்சி செய்வதற்காக ஹைதராபாத்துக்கு சென்று இருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.